அட ஆமாங்க, நைட்டோட நைட்டாக சாமி சிலையை தூக்கிட்டு வந்து எங்கள் ஊரில் இருக்கிற கோவிலில் கட்டிட்டாங்க. நைட்டோட நைட்டாக கட்டிட்டோம் அப்படின்னா யாரும் எடுக்க மாட்டாங்க, தெரியாமல் திருடிட்டு வந்து. அதாவது பிள்ளையார் அப்படின்னாவே, அதாவது திருடிட்டு வந்த பிள்ளையாருக்கு தான் மவுசு அதிகம், சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. அதனால அதை கேள்விப்பட்ட நம்ம மக்கள் விடுவாங்களா? அந்த இருக்கு இல்லையா, இதுதான் பிள்ளையார். ரொம்ப பெரிய சிலைங்க. பக்கத்து கிராமத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த சிலையை வந்து தூக்கக்கூடாது அப்படின்றதுக்காக உடனே என்ன பண்ணிட்டாங்க, நைட்டோட நைட்டாக வச்சு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. கல்வெட்டுக்கள்லாம் பதிச்சு நல்ல கல்லுலாம் வச்சு கட்ட ஆரம்பிச்சுட்டா. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்தது. அந்த ஊர் மக்கள் வந்து பார்த்துட்டு இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது, சரி வாங்கடா போவோன்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. அப்படிப்பட்ட தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் தாங்க எங்கள் ஊர் புல்வநாயகி அம்மன் கோவில். அதாவது இது எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அப்படின்ற கிராமத்தில் இருக்குது. இங்கே வந்து ஆடி மாதம் மிகச் சிறப்பான திருவிழா நடக்கும். அதாவது தேர் திருவிழாங்க. இங்கே வந்து இருபத்தி ரெண்டு கிராம மக்களும் ஒன்றா கூடி எல்லாரும் கூடி நின்று ஒரு சிறப்பான திருவிழா நடக்கும் அப்படின்னா இந்த தேர் திருவிழா தாங்க. இங்கே வந்து எவ்வளோ பெரிய வெளியூர்கள் இருந்தாலும் வெளிநாட்டுகள் இருந்தாலும் இந்த திருவிழாக்கு மக்கள் வந்து ஒன்றா வந்துருவாங்க. அவ்வளோ பெரிய திருவிழாவாக சூப்பராக இருக்குங்க. அப்படிப்பட்ட தனிச்சிறப்பு வாய்ந்ததாங்க எங்கள் ஊர் புல்வநாயகி அம்மன் கோவில். அதோட த தனிச்சிறப்பை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ண போகிறேன். Welcome my dear friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தான் இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். என்ன அப்படின்னா, நான் வந்து எங்கள் என்னோட ஹஸ்பண்டும் பையனும் வந்து சபரிமலைக்கு போகிறதுக்காக இருமுடி கட்டுறதுக்காக இந்த கோவிலுக்கு வந்தோம். அன்னைக்கு தான் நான் வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ வந்து என்னோட அக்கா பையனை தான் எடுக்க சொன்னேன். அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி இந்த மாதிரி ஷேப்பில் வச்சு கேமரா வச்சு எடுத்துட்டான். இது வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகிறாங்க பாருங்க. இது எல்லாமே நல்லா கற்களால், அதாவது சலவை கற்கள், சலவை கல் இல்லைங்க, அதாவது பாறையை உடைத்து கிடைக்கும் இல்லையா அந்த கற்கள், ஸ்ட்ராங்கான கல், அந்த கல்லால் செஞ்ச கோவில் தான் இந்த கோவில். அதாவது முன்னால் இருக்கு இல்லையா, இதுதான் புல்வநாயகி அம்மன். அதோடைய கருவறையை வந்து மூலஸ்தானத்தை வந்து எடுக்க மாட்டோம். வீடியோலாம் ஃபோட்டோலாம் நான் அவ்வளோவா எடுத்ததும் இல்லை. சில பேர் எடுக்கிறாங்க, நான் எடுத்தது இல்லை. இது வந்து கோவில் வந்து நட சாத்திட்டாங்க. இப்போ வந்து இது வந்து இந்த என்ட்ரன்ஸுங்க. உள்ளேருந்து முன்னாடி வர்றோம். அப்படியே போனோம்னா கோவில் ரொம்ப பெருசாகவே இருக்கும் பாருங்கள். இது வந்து கோவிலுக்கு முன்னால் இருக்கிற சிலைகள். இது வந்து வைரவர் சிலை. இவரும் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இவங்க எல்லாரையுமே ஒரே கோயிலில் வைரவர், சக் பைரவர், அடுத்ததாக வந்து அழகியம்மன், சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி அம்மன் வந்து ரொம்ப மிக தனிச்சிறப்பு வாய்ந்தது. அதாவது இதோடைய அம்மன் வந்து சிலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த அம்மன் வந்து எப்போனா ஆனி மாதம் தேர் திருவிழா இல்லையா, அன்னைக்கு ஒன்பதாம் திருவிழா அன்னைக்கு தான் வெளியில், அதாவது எட்டாம் திருவிழா அன்னைக்கு தான் வெளியிலே கொண்டு வருவாங்க. ஏன்னா அந்த அம்மன் வந்து ரொம்ப கொடூரமானது. மக்கள் வந்து யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா உடனே வந்து தண்டனை கொடுத்துரும். அதனால் அந்த அம்மனை வந்து பாதுகாப்பாக வந்து ஒரு நாள் மட்டும்தான் வெளியில் கொண்டு வருவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் அவ்வளோ மக்கள் இருப்பாங்க. தலையை விரித்து போட்டு ரொம்ப கொடூரமாக வரும். அந்த அம்மன் வெளியில் வரும்போதே கண்டிப்பாக அன்னைக்கு மழை வராமல் இருக்காது. ஊரெல்லாம் சுத்தம் பண்ணி தான் அந்த அம்மன் வந்து வெளியிலே வரும். அது வெளியில் வர்றதுக்கு முன்னாடி அதாவது ஆடு கடா ஏதாவது புள்ளி கொடுத்து தான் வெளியில் எடுப்பாங்களே அந்த அம்மனை. அப்படி ஒரு அம்மன். இது வந்து ஒவ்வொரு வாகனங்கள், அது ஒவ்வொரு சிலையாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு மண்டகப்படிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்குது. எங் இப்போ காமதேனு அப்படின்னு ஒரு வாகனம் இருக்கும், பூதம் அப்படின்னு ஒரு வாகனம் இருக்கும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாகனங்கள் இருக்கும். இது கோவிலுக்கு உள்ளதாங்க பிரகாரம் வர்றது. நல்லா கோவில் ரொம்ப பெருசாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்தது. பிள்ளை இல்லை அப்படின்னு வந்து எத்தனையோ மக்கள் வந்து இங்கே வந்து பிள்ளை வரம் கேட்டு வந்திருக்காங்க. கல்யாணம் ஆகாதவங்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து இந்த அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இதில் ஒரு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது எங்கள் ஊரில் இருக்கிற கோவிலுக்கு மிகப்பெரிய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, வந்தாரை வாழ வைக்கும் ஊர் அப்படின்றா அதுதான் வந்து எங்கள் கோவில்லையும் எங்கள் ஊர்லேயும் ஒரு தனிச்சிறப்பான ஒரு பேர். அதாவது இருக்கிற மக்கள் கூட கஷ்டப்படுவாங்க, ஆனால் இது வரைக்கும் எங்கள் ஊருக்கு வந்தவங்க எல்லாருமே நல்லா இருந்திருக்காங்க. வந்தாரை வாழ வைக்கும் ஊர். அதாவது இந்த ஊரில் என்னன்னா, முரட்டுக்காளை படம் பார்த்துருக்கீங்களா? ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாங்களா, அந்த படம் வந்து எங்கள் ஊரில் தான் எடுத்தது. இந்த கோவில் இதுக்கு முன்னால் இருக்கிற அதாவது மஞ்சு விரட்டு தொழுவத்தில் தான் வந்து மாடெல்லாம் அடக்கிறது. இது எல்லாமே எங்கள் ஊரில் எடுத்த படம் தான். நல்லா ஹிட்டானது. ஒழுங்காக வந்து வீடியோ கிளியராக இல்லை. நான் இன்னொரு நாள் வந்து வீடியோ நல்லா கிளாரிட்டியாக போட்டு எடுத்து காட்டுறேன் நண்பர்களே. ஒவ்வொரு சாமியாக வந்து எடுக்கணும். தம்பி வந்து அவன் எடுத்ததுனால ஒழுங்காக எடுக்கலை. இதில் தாலி வரம் கேட்டு ஒரு அம்மன் இருக்கும், அக்னி ஆத்தாள்னு சொல்லிட்டு. அந்த அம்மன்கிட்ட தான் வந்து கல்யாணம் ஆகாதவங்கலாம் வந்து தாலி கயிறுலாம் கட்டி மரத்தில் கட்டுவாங்க. அது வந்து அதெல்லாம் ஒழுங்காக எடுக்கலை வீடியோ. நான் இன்னொரு நாள் வந்து நானே எடுத்து ஷேர் பண்ணுறேன் நண்பர்களே.
ஏய் வாடா ஏய் ஏய் மீசா.
தம்பி எடுத்ததுனால அவன் எடுத்து வச்சுருக்கான். இது வந்து கோவிலுக்கு முன்னால் வந்து தெப்பக்குளம். தெப்பக்குளத்தில் தான் நின்று அவங்க என்ன பண்ணாங்கன்னா பொறி போட்டுக்கிட்டு இட்லிலாம் அள்ளி போட்டு மீன் வரும்னு சொல்லி மீன் பிடிச்சிட்டு மீன் வந்து சாப்பிட்றத பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்க. இது வந்து சாமிங்கெல்லாம் இருமுடி கட்டி கிளம்புறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா அப்படின்னா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இது வந்து கிணறுங்க. மூடி போட்டு மூடி இருக்கு இல்லையா, இது வந்து கிணறு. இதுக்கு வந்து ஒரு தனி சிறப்பு வ இருக்குங்க, ஒரு கதையே இருக்குது. என்ன அப்படின்னா, இது வந்து அழகியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க, அலையமத்தா அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ஒரு பொண்ணு வந்து குதிச்சுட்டாங்க. அதாவது தண்ணி தூக்கிக்கிட்டு வ நடந்து வரும்போது அவங்க அந்த பொண்ணுடைய கொழுந்தனார் சொன்னாராம், எங்கள் அண்ணன் ஒய்ஃபு வர நடந்து வர்ற அழகை பாருங்கள், ஒயிலுன்னு சொல்லுவாங்க, ஒயிலை பாருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த பொண்ணால் தாங்க முடியல, நம்மளை பார்த்து நம்மளோட கொழுந்தனார் வந்து இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டாரு, நம்ம இதுக்கு மேலே இருக்கலாமா அப்படின்னு சொல்லி வேகமாக குடுகுடுன்னு ஓடி வந்து இந்த கிணத்துல குதிச்சுட்டாங்களாம். அதில் இருந்து அந்த குடும்பத்தாள்கள், அதாவது அந்த அந்த அழகியம்மன் பிறந்த இடத்துலையும் சரி, வாக்கப்பட்டு போன இடத்துலையும் சரி, இதை வந்து வருஷ வருஷம் அவங்களுடைய நினைவு நாளாக வந்து இதை வந்து ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடி மக்களுக்கு எல்லாத்துக்கும் அதாவது அன்னதானம் வழங்கி பெருசாக திருவிழாவாகவே கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட ஆனால் இந்த அம்மனுக்கு வந்து இது வந்து அம்மனாவே ஆயிடுச்சு அந்த பொண்ணு. இதுக்கு வந்து ரொம்ப சக்தி இருக்குங்க.
துண்டு போறியா?
எது வேண்டுனாலும் இது வரைக்கும் நிறைவேறாமல் இருந்ததே இல்லை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த அழகிய அம்மன் தான். அப்படி ஒரு சக்தி இருக்குது. எங்கெங்கேயோ இருந்து தூரத்தில் இருந்தெல்லாம் வந்து இந்த அம்மனை வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க வருஷம் வருஷம். நான் கூட கல்யாணம் ஆன புதுசுலலாம் குத்து விளக்கெல்லாம் வாங்கி வச்சேன். நிறைவேறு அதாவது ஒன்று மனசில் நினச்சிக்கிட்டேன், அது வந்து நிறைவேறுச்சு. அது மாதிரி இப்போ எனக்கு தெரிஞ்சு யூடியூப்ல இருந்தே ஒரு நண்பர் வந்து இங்கே இந்த ஆத்தாவை வந்து வணங்கிட்டு போயிருக்காங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே அவங்களுக்கு நல்லது நடக்கணும். எனக்கு யூடியூப் வந்துட்டு அப்புறம் என்னோடய ஊர் சொன்னோன்னே தான் சொன்னாங்க, அப்படியா நான் அந்த ஊரில் உள்ள கோவிலுக்கு வந்தேன், வந்து சாமி கும்பிட்டுட்டு போனேன் அப்படின்னு சொன்னாங்க. அது கண்டிப்பாக நட நடக்கணும் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.